ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையமில் விஐபி ஏரியாவில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது மொத்தமாக ரெண்டு ப்ளாட் இருக்குது டிடிசிபி அப்ரூவ்டு சைட் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சைட்டும் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சைட்டும் அவைலபிளாக இருக்குது முப்பதுக்கு அறுபது சைஸ் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சைட்டும் நாற்பதுக்கு அறுபது சைஸில் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சைட்டும் அவைலபிளாக இருக்குது இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோ கூட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்